Yeah.
Hi guys, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பருப்பு பாயசம் எப்படி வைக்கிறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் வந்து ஆல்ரெடி வந்து சிறுபருப்பு எடுத்து அதை கொஞ்சம் நல்லா வறுத்துக்கிட்டேன். ரொம்பலாம் இல்லை, லைட்டாக வறுத்தா போதும். வறுத்ததுக்கப்புறம் ஒரு தண்ணியில் சிறுபருப்பு தென் வந்து ஜவ்வரிசி இது ரெண்டுத்தையும் வந்து வேக விட்டேன். அது நல்லா வேகணும், அதனால் அடி பிடிக்கக்கூடாது. அடி பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லி நல்லா வேக வச்சிட்டேன். வேகும் போது ஒரு இசையையும் நடுவில் பாட்டு பாடிக்கிட்டு நான் பாட்டுன்னு கலர ஆரம்பிச்சிட்டேன். நம்ம வந்து கொஞ்சம் அதை கலரலன்னு வச்சுக்கோங்க, அடி பிடிச்சிடும். அடி பிடிச்சிச்சுன்னா அவ்வளோதான், பாயாசமே தீஞ்சு போன மாதிரி வந்துடும். லைட்டாக தீஞ்சு போன மாதிரி தெரிஞ்சாலுமே வந்து அது ஒரு மாதிரி நல்லா இருக்காது. ஸோ வந்து நான் அதை ரொம்ப கலரு கலருன்னு கலரிக்கிட்டு இருந்தேன். என்னோடய இசையால் வந்து பாட்டு பாடிக்கொண்டே நான் வந்து கலரிக்கிட்டே இருந்தேன். அது நீங்களுமே வந்து இதை ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்களுமே விடாமல் கலரிக்கிட்டே இருங்க. கலரி முடித்ததுக்கப்புறம் வெல்லம் வெல்லம் ஆட் பண்ணோம். வெல்லத்தை நான் என்ன பண்ணுறேன், துண்டு துண்டாக வந்து கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். இதை மொத்தமாக வந்து நம்ம ஆட் பண்ண முடியாது. அதனால கொஞ்ச நேரம் வெல்லத்து கூட ஃபைட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஃபைட் பண்ணி அதையுமே வந்து ஓரளவுக்கு வெட்டு வெட்டுன்னு வெட்டி வெட்டி பார்த்தேன். அது ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணி ஒரு வழியாக வந்து வெல்லத்தை வந்து வெட்டி கிடச்சிடுச்சு. கிடச்ச வெல்லத்தை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்னொரு வாட்டி இது மாதிரி நல்லா கலரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அந்த வெல்லத்தை வந்து இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கணும். உங்களுக்கு பார்த்தாலே நல்லா தெரியும் டிஃப்ரென்ஸு. இதில் வந்து வெல்லத்தை வந்து ஆட் பண்ணிக்கணும். வெல்லத்தை ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா கலர ஆரம்பிச்சிடணும். கலரு கலருன்னு கலரும் போது வெல்லம் வந்து இந்த பருப்பு கூட மிக்ஸ் ஆகி அது ஒரு பாயசம் மாதிரி உங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நல்லா கலர ஆரம்பிக்கணும். நான் வந்து இன்றைக்கி வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே பாயசம் கொடுக்க போகிறேன். ஏன்னா வந்து வாழ்க்கையில் அவங்களுக்கும் இனிப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு அதனால் நான் நிறைய செய்கிறேன். ஒரு பக்கம் தேங்காய் வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். அரைச்சி தேங்காவை வந்து ஊற்ற ஊற்றி எடுத்து வடிகட்டணும். வடிகட்டி அந்த தேங்காய் பால் மட்டும்தான் இதோட ஆட் பண்ணணும். பாலை மட்டும் ஆட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இந்த தேங்காவோட இதையும் ஆட் பண்ணிங்கன்னா ஒரு மாதிரி திப்பு திப்பாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ வந்து நீங்கள் வெறும் பால் மட்டும் ஆட் பண்ணால் போதும். கொஞ்சம் நல்ல பால் மட்டும் ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா கொதிச்சோடனே பால் மட்டும் ஆட் பண்ணுங்கள். பால் மட்டும் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா கலரி விடுங்க. கலரி விட்டிங்கன்னா உங்களுக்கு பாயாசம் வந்துடும். கொஞ்ச நேரம் வந்து ஸ்லிம்லேயே வைங்க. அவ்வளோதான், பாயாசம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆனதுக்கப்புறம் ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அந்த கடாய் வந்து கொஞ்சம் சூடாயிடுச்சா இல்லையான்னு வந்து ஒன்ஸ் நான் வந்து செக் பண்ணி பார்த்துக்கிறேன். நான்லாம் இப்படி தான் செக் பண்ணுவேன். நீங்கள் எப்படி செக் பண்ணுவீங்கன்றது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தென் வந்து நெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். நெய் நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நெய் கொஞ்சம் கட்டியாக இருக்குது, வரமாட்டேங்குது. சரி, ஓரளவுக்கு வந்துடுச்சு. வந்த நெய் நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணதுக்கப்புறம் இதுக்கப்புறம் நம்ம பாயசத்துக்கு என்னெல்லாம் போடுவோம், நான் வந்து இது கூட வந்து தேங்காய் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அந்த தேங்காய் வந்து கொஞ்சம் கட் பண்ணி வச்சு இருந்தேன். அந்த தேங்காய், தென் வந்து ஏலக்காய் ஏலக்காய் வந்து எனக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நான் ஆட் பண்ணிக்கினேன். அப்புறம் வந்து திராட்சை திராட்சை ப்ளஸ் முந்திரி, இது எல்லாத்தையுமே போட்டு வறுக்க ஆரம்பிச்சிட்டேன். இது நல்லா வதங்கினோடனே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுதா, நம்ம போடும்போது எப்படி இருந்தது இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. தென் கொஞ்சம் நல்லா வதங்கினோடனே இதை எடுத்து வந்து நம்ம பாயசத்தில் ஊற்றிடணும். ஊற்றுனதுக்கப்புறம் அடுத்த வேலை என்ன, கலர வேண்டியதுதான், அவ்வளோதான். இதை அப்படியே வந்து நம்ம மூடி வச்சுடுங்க. மூடி வச்சதுக்கப்புறம் அப்படி இல்லைனா நீங்கள் எடுத்து குடிக்கிறதா இருந்தாலும் குடிச்சிக்கலாம். அவ்வளோதான், பாயசம் ரெடி ஆகிடுச்சி. சுவையான பாயசம் ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுவோம்.